அனைவருக்கும் வணக்கம். மங்களம்பேட்டிலிருந்து சுஜாதா sudhakar. Chidambaram ஆலயம் தத்துவத்தை அறிந்து கொள்ளும் இடம், அதை உணரும் இடம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். ஆகாய தத்துவத்தை அறிந்து கொள்ளும் இடம் அது. அதனால் தான் அதற்கு அம்பரம், சிதம்பரம் என்று பெயரிட்டார்கள். அண்ட வெளியில் ஆகாயம் என்னும் வெளி மானிட உடலிலும் உண்டு என்பதை அங்கேதான் ஆத்மா உணர்வாக வசிக்கின்றது, சூரிய பிம்பமாக வசிக்கின்றது என்று சொன்னார்கள். சிதம்பரம் சந்நிதியில் வெளி என்னும் ஆகாய தத்துவம் காட்டப்படுகின்றது. மானிட மனதில் ஓர் வெளி உண்டு, அங்கேதான் ஆத்ம வடிவமாக இறைவன் உண்டு என்கின்றது. சூரியன் போல் இந்த ஆத்மா சுடர்விடக் கூடியது. அதை ஞானத்தால் அடையலாம், தெளியலாம் என்று ஞானியர் போதனை. ஆத்மா தெளிவு என்பது எது நிஜம் எது மாயை என்பது நமக்கு உணர்த்திவிடும். இது நிலையானது என்றும் தெளிவினை கொடுத்துவிடும். ஏன் இது தங்கச்சபை, பொற்கோவில் என்றெல்லாம் அழைக்கின்றார்கள்? ஏனென்றால் அங்கேதான் சிவனின் ஓர் தொழிலை சொல்லி அதனை குறித்தார்கள். இந்த தலத்தில் அவர் அருளல் தொழிலை செய்கின்றார். அவர் சிவனின் ஈசான முகம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு சூரியனாக அக்னி வடிவமாக இருக்கும் சிவனே அருளல், அதாவது முக்தி அருள் குருவாக விளங்குகின்றார். இந்த தலம் சூரியனும் குருவும் சேர்ந்த மங்களத்தலம். அதனால்தான் தெய்வீக ஞானம், உயர்நிலை ஞானம் இங்கு அருளப்படுகிறது. அவ் அருளல் தொழிலை செய்வதனால் இங்கே குருவாக, ஞான குருவாக, தட்சிணாமூர்த்தியாக இருக்கின்றார். ஞானத்தின் கடை நிலையினை அருள்கின்றார். இந்த நிலையினைத்தான் இந்த ஞான கடை நிலையாக சொல்கின்றார்கள். ஈசான முகம் அருளும் என்பார்கள். ஈஷா என்பது இந்த பொருளும் இதுதான். இந்த ஈசா என்னும் தெய்வீக நிலை பிரபஞ்ச வெளியில் ஆத்மா கலந்துவிடும் அருளை பாக்கியத்தை தரும் இந்த சபை. குருவின் உலோகம் தங்கம். குரு நிலையில் இன்றும் என்றும் அழியாது என்றும் மங்காது ஞான முக்தியினை சிவன் அருள்வதால் இந்த சபை தங்கச் சபை, பொற்கோவில், பொற்சபை என்றெல்லாம் வழங்கப்பட்டதாயிற்று. புடமிட புடமிட பொன் துலங்கும் என்பது போல் சிவபக்தியில் தேடலும் இறங்கும். ஆன்மா பொன் போல் சுடர் விட ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட வரம் தரும் இடத்தையே பொன்னம்பலம் என்கின்றார்கள். பொற்கூரையிட்டு காத்தார்கள், வணங்கினார்கள். சிவனில் கலக்கும் ஆத்மா சிவன் போல் ஜொலிக்கும். அதனாலே பொன்னார் மேனியனே என்று பாடினார் சம்பந்தர். சிதம்பர ஆலயம் ஞானம் தருமிடம், ஞானம் முக்தி தருமிடம். மாணிக்க வாசகர், நந்தனார் போன்றோர் முக்தி அடைந்த இடம். சிதம்பர ரகசியம் புரிந்து கொள்ள முடியாதது என்றெல்லாம் எதுவும் இல்லை. எது உண்மையில் ரகசியமும் இல்லை. புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் மட்டுமே அங்கே உண்டு என்கின்றார்கள். மனதில் இருக்கும் வெளியில், அதாவது இதயம் அருகே இருக்கும் சக்கரம் வெளியில் ஆகாய தத்துவமாக ஓர் வெளி இருக்கிறதல்லவா, அங்கே ஆத்ம சூரியன் தத்துவத்தில் அடைகின்றது. மனம் ஒருமுகப்படுத்தி இந்த வெளியினை பரவெளியோடு கலந்தால் யோகத்தில் பக்தியில் இறங்கி மிக வைராக்கியமாக சாதிக்கும் மனநிலையை, தெய்வ நிலையை அடைகின்றான் மனிதன். இதுதான் சமாதி நிலை என்று சொல்கின்றார்கள்.
இதை சொல்வதுதான் இந்த ரகசியம். எல்லாம் கரைந்த நிலை, அகந்தை அனைத்தும் அடங்கிய நிலை, தானும் இறையும் ஒன்று என்று உணரும் நிலை. இந்த பரவெளியில் இறையோடு கலந்து விடுவதைத்தான் நித்தியம். இந்த இது நிலையானது என்பது சிதம்பர ஆலயம் போதிக்கின்றது. எல்லாத்தையும் கடந்து விடு, எல்லாம் கடந்து விடும் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? இவற்றை எல்லாம் கடந்து விட்டால் நமக்கு கிடைக்கும் இந்த இறைநிலை, ஞான நிலை, அதுதான் நிஜம். இப்படி அனைத்தையும் கடந்து நிற்கும் இந்த இடத்தை இந்த சித்தி தாத்ரி என்ற அன்னையும் அவர்கள் சேர்த்து சொல்கின்றார்கள். சகல தேவதைகளும் எதில் தோன்றி இருக்கின்றனவோ அந்த பரமாத்மாவோடு ஐக்கியமாகி விடுகின்ற ஞானிக்கு அந்த தேவதைகளும் அந்நியமில்லை. அந்த சித்தி என்னும் சமாதி நிலையை அருள்பவள் அன்னை. இந்த அன்னையை மிருத்து தாரு குடாரிக்கா என்று சொல்கின்றார்கள். அதாவது யமன் என்னும் மரத்தை வெட்டும் கோடாரி என்று சொல்கின்றார்கள். மூல பிரகிருதி வியாபினி விவிதாகாரா வேத ஜனனி சிருஷ்டிகர்த்ரி அப்ரமே கீட ஜனனி என்றெல்லாம் சொல்கின்றார்கள். மந்திரினி ராஜ மாதாங்கி லலிதா பரமேஸ்வரி என்றெல்லாம் சொல்கின்றார்கள். இப்படியாப்பட்ட இந்த அன்னை புகழ்பாடும் ஸ்ரீ லலிதா திரிசதி என்னும் நூல் அன்னையை ஹராராத்யா என்று சொல்கின்றது. சிவனால் ஆராதிக்கப்படுபவள் என்று அர்த்தம். அதே நூல் ஹரி பிரம்மேந்திர வந்திதா, அன்னை ஹரியாலும் பிரம்மாவினாலும் இந்திரனாலும் பூஜிக்கப்படுவள் என்று சொல்கின்றது. அன்னையில் கலந்து முழு சமாதி அடைந்து மனமெல்லாம் ஞானத்தில் இருக்கும். வான்வெளியில் எப்படி நிசப்தம் அமைதி நிலவுமோ அந்த அமைதியெல்லாம் கடந்த அந்த ஞான நிலை இருக்கும். முழுக்க அன்னையோடு கலந்த நிலை இருக்கும். அபிராமி பட்டர், ஆதிசங்கரர் என பலரை அந்த நிலைக்கு உதாரணம் சொல்ல முடியும். அன்னையோடே கலந்து அப்படியே பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும். இந்த முக்தி பேறு அடைய வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்ள வேண்டிய நாள் இன்று. இந்த பிரபஞ்சத்தின் நிறமான ஊதா நிறமே அங்கு இருக்குமாம். இவற்றையெல்லாம் நினைத்து கொண்டு குலப்பெண்கள் இன்று அன்னையிடம் எல்லா கடமையும் முடித்து கர்மவினை நல்லபடியாக முடிந்து வாழ்வினை எல்லா பருவத்தையும் கடந்து முடிந்து இனி குலை தள்ளிவிட்ட வாழையாக அந்திம காலத்தில் எந்த ஏக்கமும் கலக்கமும் அச்சமும் பயமில்லாமல் முழு திருப்தியோடு முழு நிறைவோடு புளியம்பழம் ஓட்டை விட்டு பிரிவது போல் வாழ்வு பற்றற்ற நிலையில் முடிய வேண்டும் என்று பிரார்த்திப்பார்கள். ஆம், நவராத்திரி என்பது வாலை குமரி தொடங்கி முதுமையில் ஒரு பெண் எப்படி நிறைவாக வாழ்ந்து முடிக்க அன்னையிடம் அருள் வேண்டும் என்று கேட்க வேண்டிய காலகட்டம். இந்த பருவத்திற்குடைய பலன்களை கேட்கும் நாட்கள் இது.
அப்படி அங்கிருந்து எங்கிருந்து ஆத்மா வந்ததோ அந்த மகா சக்தியிடம் நிறைவாழ்வு வாழ்ந்து பக்குவப்பட்ட ஆன்மாவாக திரும்ப வேண்டிய காலம் இந்த காலம். இந்த வரத்தை அருள்பவள் சித்திதாத்ரி என்னும் வரமருளும் மாதா ஆதிபராசக்தி. நவராத்திரிக்குமான மொத்த பலனை அவள் அருள்வாள். அவளை வேண்டுவோம். குலப்பெண்களுக்கு அஷ்டமா சித்திகள், இந்த யோகம் எல்லாம் அவசியமா என்றெல்லாம் கேட்டால் அவர்களுக்கு இந்த வரம் ஏன் என்று கேட்டால் அதற்கான பதிலும் உண்டு. தன் கர்மத்தை சரியாக செய்யும் பெண் அன்னை எல்லா வரமும் கேட்காமலே தருவாள். தன் தர்மத்தை உணர்ந்தவளுக்கு எல்லாம் தானே வாய்க்கும். இப்படியாக திரிசக்தியாக இருக்கும் தெய்வங்களே குழந்தையாக்கினாள் அனுஷியை. அவர்களிடம் சக்தியினை விட அவள் தன் கடமைதான் மிகவும் முக்கியமாக நினைத்து செய்தாள். அதனால் அவள் பெற்ற வரம் பெரியதாய் இருந்தது. இந்த சக்திகளை வழங்கியவள் அன்னை. தன் கடமையினை தன் கர்மத்தை சரியாக செய்யும் பெண்ணுக்கு தவமிருந்து முனிவர் தரும் சித்துக்களை விட பெரிய சக்தியினை அன்னை தருகின்றாள். இன்றைய நாளின் தாற்பயம் இதுவே. நவராத்திரியில் பெண்கள் வழிபட்டு பெரும் பலனை அடையும் தத்துவம் இதே. இந்த மகாசக்தி நாத வடிவில் இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்றாள். அந்த நாதத்தையே வீணையாக கொண்டு சரஸ்வதியாக காட்சி அளிக்கின்றாள். எல்லா சக்திகளும் சித்துக்களும் சிறப்பு வரங்களும் மாற்றலும் அவளிடமிருந்தே வருகின்றது. அவளே தன் சக்தியினை எல்லா வகையிலும் தன் அடியாருக்கு அளித்து இயக்குகின்றாள். பின் அவர்களை தன்னோடு சேர்த்து கொள்கின்றாள் என்ற ஞான தாத்பரியம் சொல்லும் நாள் இது. இந்த அன்னையினை போற்றி பாடலாம். அவளுக்கான ஸ்லோகம் பாடலாம். அவளை சரஸ்வதியாக வணங்கி சகல கலைகளையும் நமக்கு சித்தி பெற வேண்டிக் கொள்ளலாம். அதனாலே இந்த நாள் வகுக்கப்பட்டது. சித்த கந்தர்வ யக்ஷாதிர் சுரார் மறைரபி சேவயாமானா சதா போயா சித்திதா சித்திதாயினி. சித்தர், கந்தர்வர், தேவர், முனிவர், மனிதர், யட்சர் என்று அனைவராலும் வணங்கப்படுபவளும் என்றும் வெற்றி ஒன்றையே பெறும் தேவி சித்திதாத்ரி என்னுடைய அனைத்து செயல்களையும் ஜெயத்தை தர வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்ளலாம். இந்த ஸ்லோகத்தை அனைவரும் பாடி வணங்கி நவராத்திரியின் பலனை அடைய வேண்டும். வேதமும் வேதத்தின் அந்தமும் அந்தத்தில் மெய்ப்பொருளும் வேதமும் வேதத்தின் மார்க்கமும் மார்க்க பிணக்கருக்கும் போதமும் போத உருவாகி எங்கும் பொதிந்த வினை நாதமும் நாத வண்டார்க்கு வெண்டாமரை நாயகியே என்று கம்பன் பாடியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நவராத்திரியில் இந்த நவ துர்க்கையை பற்றி எனக்கு தெரிந்தவற்றை பகிர்ந்து கொள்ள அவளின் ஆசி எனக்கு கிடைத்தது. இதை கேட்டவரும் கேட்கச் செய்தவருக்கும் அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று அன்னையிடம் வேண்டிக் கொள்ளலாம். இந்த நவராத்திரி நாயகியான ஒன்பது நவ துர்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள நாம் நிறைய கொடுப்பினை செய்திருக்க வேண்டும். அனைவருக்கும் அந்த மாதா அருள் புரியட்டும். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மாத்ரே நமக.